அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழமொழி நானூறு பழைய புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து லாஸ்ட் இயர் group 4ல் வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ எந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பழமொழி நானூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வியின் சிறப்புகளை பற்றி குறிப்பிட்டு நானூறு பாடல்களை கொண்டு ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடாக தாமவே ஆயும் ஆயினால் ஆற்றுண வேண்டுவதில். ஸோ இதை தான் கேட்டிருந்தாங்க. ஆற்றுண வேண்டுவதில்லை அப்படின்றது பழமொழி நானூறு மூன்றுரை அரையனார் அப்படின்றது நம்ம நல்லா ஞாபகம் இருக்கும். ஆனால் இந்த ஆற்றுண வேண்டுவதில்லை அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா வழிநடை உணவு. ஸோ கற்றவருக்கு வழிநடை உணவு தேவையில்லை அப்படின்றதான் குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. ஸோ ஆற்றுண வேண்டுவதில் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? கற்க வேண்டிய எப்படின்னா வழிநடை உணவு அப்படின்றத மூணாவது ஆப்ஷனாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதோடைய பாடலுடைய பொருள் பாருங்கள். கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையார், அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும், அவருடைய புகழ் பரவாத நாடே இருக்காது, அந்நாடுகள் எல்லாம் வேறு நாடு இல்லை, அது எல்லாமே என்னது அவர்களுடைய நாடுகளே. ஓகேங்களா? அந்நாடுகள் செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்லும் அவசியம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் இம்பார்ட்டண்டான டாபிக்கு. ஸோ இதில் பாருங்கள், ஆற்றுணவும் அப்படின்னா நிறைவாக, நாற்றிசை நான்கு ப்ளஸ் திசை தாமவேயம் தம்முடைய நாடுகளை, ஆற்றுண ஆறு ப்ளஸ் உண இதை பிரித்து எழுத கேட்டிருந்தாங்க. ஆற்றுண என்பது என்னது? ஆறு ப்ளஸ் உண அப்படின்னு சொல்லிட்டு ஆறுனா வழி, உணான உணவு, வழிநடை உணவுன்னு தான் சொல்கிறாங்க. இதை வந்து இக்காலத்தில் என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா கட்டி சோறு அப்படின்னு சொல்கிறோம். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவளிப்பார் என்பது இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. ஸோ இந்த பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊர் பெயர், அரையான் என்பது அரசனை குறிக்கும் சொல். ஓகேங்களா? முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது அரையான் என்பது புலவரின் குடைப்பியராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதில் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் என்னது பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்டது இது. இந்நூலில் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெறும். பழமொழி அதாவது ஆற்றுண வேண்டுவதில் கிட்டத்தட்ட நானூறு பாடல் இருக்கும். நானூறு பாடல்கள்னால் அதாவது ஒவ்வொரு பாத்தி நான்கு நான்கு பாடல்களாக இருக்கும். அது நான்கு நான்கு பாடல்கள்லையும் இறுதியாக இருக்கிற நான்காவது லைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழமொழியை கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்றவனுக்கு கட்டி சோறு வேண்டாம் அப்படின்றதான் இந்த பழமொழியோட அர்த்தம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே, பாய்.